நினைத்தார்களோ அவர்களுக்கெல்லாம் அபிவிருத்தி அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய காலகட்டம். அதுவும் வெகு நாட்கள் பிறகு, அதாவது ரொம்ப நாளா பசியில இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு ஒரு ஸ்கொயர் மீல் கிடைத்தால் எவ்வாறு இருக்குமோ அதற்கு நிகரான பலனை இவர்கள் அனுபவிப்பார்கள். முதலில் செவ்வாய் சொந்த நட்சத்திரமான சித்திரையில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் ஒரு சமாதானம், ஒரு திருப்தி அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். பிறகு இதே செவ்வாய் ராகுவின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது நட்சத்திராதிபதி ராகு எட்டாம் இடம், எட்டாம் இடம்ங்கிறது ஆயுள் ஸ்தானம்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும், அதாவது நாம் எதிர்பார்க்காத திடீர் யோகம், திடீர் ஜாக்பாட் எல்லாம் இந்த எட்டாம் இடத்தை வைத்துத்தான் கிடைக்கும். இந்த தடவை அது கடகத்துக்கு கிடைக்குமா அப்படின்னா குரு பார்வையில் இருப்பதனால் கண்டிப்பாக இது கிடைக்கும் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும்.